இன்றைக்கி பாருங்கள், நம்ம வந்து க்ரோஷெட்டில் இம்பார்ட்டண்ட்டான ஒரு டிப்ஸ் பண்ண பார்க்க போகிறோம். நம்ம வந்து போடும்போது யானோட திக்னஸ் வந்து ரொம்ப தின்னாக இருக்குது அப்படின்னா நம்ம ரெண்டு ரோல் எடுத்துகிட்டு பண்ணுவோம். ரெண்டு இப்போ நம்மள்கிட்ட ரெண்டு ரோல் இருக்குது, அதனால் என்ன பண்ணிடலாம், நம்ம ஈஸியாக ரெண்டு ரோல் எடுத்து வச்சுட்டு நம்ம போட்டுடலாம். அந்த ரெண்டு கண்டு எடுத்து வச்சு இப்போ நார்மலாக அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து ரெண்டு இது எடுத்து வச்சு போட்டுக்குவோம். இல்லைன்னா நம்ம பாதி பாதி கட் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும். அப்பப்போ நம்ம நாட் போடுற மாதிரி இருக்கும். இது மூணு த்ரெட்டு வச்சுட்டு நமக்கு வேணும், அந்த திக்னஸ்க்கு வேணும் அப்படின்னா நம்ம எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், அதில் வந்து ரெண்டு த்ரெட்டு வந்து நம்ம எப்படி வச்சு நம்ம வந்து எப்படி போடலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு த்ரெட்டை யூஸ் பண்ணி நம்ம நார்மலாக செயின் ஸ்டிச்சு இல்லை மற்ற ஸ்டிச்சஸும் நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரியே ரெண்டு ரோல் வச்சுட்டு நம்ம ஈஸியாக எடுத்து போட்டுக்கலாம். செயின் ஸ்டிச் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதே மாதிரி மூணு த்ரெட்டு மூணு ரோல் இருக்குது நம்மள்கிட்ட அப்படின்னா இதே மாதிரி வச்சுட்டு நம்ம போடலாம். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ மூணு த்ரெட் இருக்குது. மூணு த்ரெட்டையும் யூஸ் பண்ணி நம்ம ஒரு செயின் ஸ்டிச் போடுறோம். ஸ்லிப் not போட்டுட்டு இந்த மாதிரி மூணையும் சேர்த்து வச்சுட்டு நம்ம இதில் வந்து ஹேண்ட்பேக்கு, பர்ஸு எதுனாலும் நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இதுவே வந்து நம்மள்கிட்ட இல்லை, மூணு கண்டு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரே ஒரு கண்டு தான் இருக்குது நம்மள்கிட்ட. அப்போ நம்ம வந்து எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம கட் பண்ணி கட் பண்ணி போட்டோன்னா அங்கங்கே நாட் போடணும் இல்லைங்களா? அந்த நாட் இல்லாதபடிக்கு நம்மள்ட்ட ஒரு பெரிய யான் இருக்குது, யான் கண்டு இருக்குது அப்படின்னு சொன்னால், யான் ரோல் இருக்குது அப்படின்னா நம்ம அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், என்கிட்ட இந்த ப்ளூ கலர் ஒன்று இருக்குது. நான் இதை வச்சுட்டு உங்களுக்கு எப்படி போடுறதுன்னு கா சொல்லி காமிக்கிறேன். ஒரே ஒரு கண்டு தான் இருக்குது என்கிட்ட. இது வந்து நம்ம த்ரீ லேயராக நம்ம எடுத்துகிட்டு நம்ம எப்படி பண்ண போகிறோம்னு பாருங்கள். ஒரு பெரிய த்ரெட்டு, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு அதை ஃபோல்டு பண்ணுறோம். பாருங்கள், இப்படி நம்ம ஃபோல்டு பண்ணிக்கணும். இது சென்டரில் வர மாதிரி ஒரு லூப் மாதிரி நம்ம வச்சுக்கிறோம். ஸ்டார்டிங் லேயர் மேலே வச்சுட்டு அடுத்தது ஒரு லூப் மாதிரி வச்சுக்கிறோம். சென்டரில் நமக்கு அந்த கண்டுலேருந்து யான் வரணும், அந்த ரோல்லேருந்து அந்த யான் வர மாதிரி வச்சுக்கிறோம். யான் வர மாதிரி வச்சிரும். இப்போ இதை பிடிச்சிட்டு பாருங்கள், நம்ம செயின் ஸ்டிச்சு போட போகிறோம். ஸ்லிப் not போட்டுட்டு ஸ்லிப் not எப்படின்னாலும் போட்டுக்கோங்க, உங்களுக்கு வரபடி. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போட்டுக்கணும். அந்த மூணு த்ரெட்டுங்கிறதுனால ஸ்லிப் not போட்டுட்டு அதை டைட் பண்ணிவிட்டு ஃபோல்ட் பண்ணுறது கரெக்டாக பண்ணிக்கோங்க. போட்டோம். அடுத்த செயின் நம்ம எவ்வளோ தூரம் அந்த ஃபோல்ட் பண்ணி வச்சுருந்தோமோ மூணு த்ரெட்டு வர மாதிரி த்ரீ லேயர் வர மாதிரி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம போடுறோம். இப்போ இங்கே போட முடியல, கொஞ்சமாக த்ரெட் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோன்னா சென்டரில் பார்த்தீங்கன்னா யான் இருக்கும், அது ஒரு லூப்புக்குள்ளே இருந்து அந்த எடுக்கணும். நம்ம எடுத்து அப்படி வெளியில் விட்டுக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், அந்த இடத்துல நாட்டெலாம் சரியாக தெரியல. கேஷுவலாக நம்ம பின்னிகிட்டே போக வேண்டியதுதான். லூப் மாதிரி ஒன்று வரும், அந்த லூப்புக்குள்ளே நம்ம அந்த யானை வந்து எடுக்கணும். எடுக்கும்போது உங்களுக்கு நீட்டாக வரும். நம்ம எங்கேயுமே வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணுற வேலையே இருக்காது. ஒரே ஒரு கண்டு தான் நமக்கு. பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. அந்த லூப் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே கொடுத்து நம்ம எடுக்கிறோம். அந்த லூப்புக்குள்ளேருந்து கண்டில் இருக்கிற அந்த ரோலில் இருக்கிற யானை எடுக்கிறோம். எடுத்து போடும்போது நமக்கு அந்த த்ரீ லேயர் ஈஸியாக வந்துடும். நம்ம எவ்வளோ நாளும் போட்டுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப நாட்டும் கிடையாது நமக்கு. ஒரே ரோல் தான் நம்ம வந்து த்ரீ லேயராக யூஸ் பண்ணி நம்ம போடுறோம். இதுலேயே நம்ம ஹேண்ட்பேக்கு, பர்ஸு மற்ற எதுனாலும் நம்ம போட்டுக்கலாம், அந்த திக்னஸ்க்கு ஏற்றபடி. ஓகேங்க. ஓகே, இதுவரை பாருங்கள். என்னுடைய வீடியோஸ் தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thank you so much. அப்படியே உங்களுக்கு கட்டாக கட்டாக போட்டுகிட்டே வர வேண்டியது, இழுத்து இழுத்து விட்டு போட வேண்டியது.